ஜவ்வரிசி பால் செய்ய தேவையான பொருட்கள்: 50 ஜவ்வரிசி எடுத்து ஊறப்பட்டு நல்லா இது நல்லா இதாயிருச்சு, நல்லா ஊறியிருக்கு. 2 உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு துருவி வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் இது பச்சரிசி மாவு, கால் ஸ்பூன் சோம்புத்தூள், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சிட்டு நம்ம வந்து பால்ஸாக உருட்டி எண்ணெயில் வறுத்து எடுத்தால், ஜவ்வரிசி பால் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்து காட்டுறேன் பாருங்கள். காஞ்ச பிறகு ஸ்லோவாக வச்சுக்கிட்டு வறுத்து எடுக்கணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ ஒவ்வொரு பால்ஸாக போட்டு வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து இந்த உருண்டைகளை எல்லாம் வறுத்து இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சு ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு உருண்டை சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்குது. மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள் எல்லாமே கலந்த கலவை. இப்போது சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.